நேர்களே, ஆக்சுவலி வட சென்னை தென் சென்னை பொதுவாக வந்து அந்த காலத்தில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தென் சென்னை அந்த பக்கம் வந்து நல்லா டெவலப் ஆகிட்டே போகுது, வட சென்னை வந்து அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் எல்லாருக்கிட்டே இருக்கு. இன்னொரு ஆங்கிள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து உழைப்பாளிகள் நிறைந்த பகுதியாகவும் அங்கெல்லாம் செல்வந்தர்கள் அப்படின்ற மாதிரி, இன்னும் சொல்ல போனால் இது ப்ளூ காலர் ஒர்க்கர்ஸ்லாம் இந்த பக்கமும் ஒயிட் காலர் ஒர்க்கர்ஸ்லாம் அந்த பக்கம் இருக்க மாதிரியும் ஒரு தோற்றத்தை நமக்கு கொடுக்குது. இப்போ இந்த சென்னை வந்து டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது தென் சென்னை என்பது பின்னாடி வந்த பகுதி தான். வட சென்னை தான் சென்னையினுடைய ஒரிஜினலான பகுதியாக மத்திய சென்னை சேர்ந்த பகுதி தான் சொல்ல முடியும். அப்படி வரும்போது இங்கே இருக்கக்கூடிய டெவலப்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஆலைகள்லாம் அன்னைக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, உழைப்பாளி மக்களுக்கு பெரும் அளவில் வேலை வாய்ப்பை வந்து கொடுத்துச்சு. ஆனால் இன்னைக்கு அந்த ஆலைகள் எல்லாமே குறிப்பாக அது மின் உற்பத்தி நிலையமாக இருந்தாலும், இல்லை பெட்ரோலிய பொருட்களாக இருந்தாலும், உர தொழிற்சாலையாக இருந்தாலும், அது கார் தொழிற்சாலை, எந்த விதமான எல்லா தொழிற்சாலைகளும் சுற்றுச்சூழல்களை மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துது. இது இந்த ஏரியா வந்து மிகப்பெரிய ஒரு கெமிக்கல் ஹப்பாக மாறிடுச்சு. தொழிலாளர்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து விடுவோமோ, நம்முடைய வாழ்க்கை நிலையே இல்லாமல் ஆயிடுமோ என்ற பயத்தில் வேற வழி இல்லாமல் இங்கே வாழற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குன்ற ஒரு கருத்து இருக்கு. அது சம்பந்தமாக இன்னைக்கு நம்ம இந்த வடசென்னை பகுதியினுடைய குடியிருப்போர் நல சங்கத்தினுடைய கூட்டமைப்பினுடைய தலைவர்கிட்ட அப்படிப்பட்ட விஷயங்களை, அது குறிப்பா இது வந்து ஒரு கெமிக்கல் ஹப்பா இருக்கு, அது என்னன்றதை பத்தி கேட்கலாம்னு நினைக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த கெமிக்கல் ஹப்புன்றது வந்து மக்களை பாதிக்குதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பாதிக்குது. ஆனா இன்னொரு பக்கம் அது மிகப்பெரிய வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி ஏரியாவும் இது இருக்கு. அப்போ மக்களுக்கு வேலையும் வேணும், ஆனா பாதிப்பும் இருக்கக்கூடாது. ஒருவேளை இந்த கம்பெனி எல்லாம் வந்து ஆந்திராக்கோ இல்லை வேற ஏதோ ஸ்டேட்டுக்கு போகுதுன்னு வச்சுக்கலாம், அப்போ இந்த ஸ்டேட்டினுடைய வளர்ச்சியே பாதிக்கப்படும். அப்போ நமக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்ற ஒரு பிரச்சனை வருது, ஆனால் பாதிப்பும் வரக்கூடாது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்ப வந்து நமக்கு வந்து தொழிற்சாலைகள் நிச்சயமாக வேணும். தொழிற்சாலைகள் இல்லாமல், தொழில் இல்லாமல் நிச்சயமாக ஒரு வளர்ச்சி என்பது ஏற்படாது. அது நீங்க சொல்ற விஷயங்கள் என்பது வடசென்னை கூட்டமைப்பு ஏற்றுக்கொள்கிறது. அதே நேரத்துல இப்ப நீங்க மணலி, திருவொற்றியூர், எண்ணூர் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் முழுவதும் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தனியார் தொழிற்சாலை ஒரு பகுதி இருந்தாலும் கூட பெரும்பகுதி என்பது உங்களுக்கு வந்து அரசு, மத்திய அரசாங்கத்தினுடைய, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய, மாநில அரசாங்கத்தினுடைய நிறுவனங்கள் தான். நான் அதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டியது, இப்ப நீங்க வடசென்னை வளர்ச்சி வடசென்னை வளர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாட்டில இருந்து இதை வந்து கெமிக்கல் hub அப்படின்றது கூட நீங்க சொன்னீங்க. தமிழ்நாட்டிலேயே வேற எந்த மாவட்டத்திற்கும் இல்லாத ஒரு பிரத்யேகமான சூழல் வடசென்னைக்கு இருக்கு அப்படின்றத வடசென்னை மக்களும் உணர்றாங்க, வடசென்னையை பற்றி பேசக்கூடிய அறிவாளிகளும் உணர்றாங்க. இதை வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்க பாடுபட்டு இருக்கோம், வடசென்னை கூட்டமைப்பு பாடுபட்டு இருக்கு. இப்ப நீங்க அப்படி என்ன பிரத்யேகமான சூழல் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, இப்ப வந்து பெட்ரோகெமிக்கல் தொழிற்சாலை வந்து தமிழ்நாட்டுல மொத்தம் இருப்பதே ஒன்பது தான். ஆனா எட்டு எங்க தெரியுமா இருக்கு? அந்த ஒன்பதுல எட்டு வந்து வடசென்னையில இருக்கு. அதாவது மணலி, திருவொற்றியூர், எண்ணூர் பகுதியில இருக்கு. அப்ப நீங்க பத்து தொழிற்சாலை ரெட் இண்டஸ்ட்ரி, அந்த பத்து தொழிற்சாலை பத்து தொழிற்சாலையில ஒன்பது வந்து உங்களுக்கு வந்து இங்க இருக்கு. அதே மாதிரி எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிற்சாலை வந்து நீங்க வந்து ஆறு தொழிற்சாலை இருக்கு, ஆயில் ரிஃபைனரி என்று சொல்லக்கூடிய தொழிற்சாலைகள். அந்த ஆறுல அஞ்சு இங்க இருக்கு, ஒண்ணு தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த மாதிரி நீங்க ஒண்ணு ஒண்ணும் பட்டியல் போட்டுக்கிட்டே போகலாம். அப்படி நீங்க வந்து போடும்போது இது தமிழ்நாட்டுல வேறு எங்கும் இல்லாத, இப்ப நீங்க காஸ்டிக் சோடா உற்பத்தி பண்ணக்கூடிய இதுன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு இருக்கு, அந்த ஒன்னே ஒண்ணு மணலில இருக்கு. அதே மாதிரி ரப்பர் தொழிற்சாலைகள் இப்படி வந்து நீங்க வந்து இது, அதனாலதான் இதை வந்து கெமிக்கல் ஹப்னு சொல்றாங்க, ரசாயன மையம்னு சொல்றாங்க. இந்த ரசாயன மையம்னு இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள்லாம் இப்ப இழுத்து மூடணும் அப்படின்றது எங்களுக்கு வந்து எந்த ஒரு தொழிற்சாலையும் இழுத்து மூட வேண்டும் என்று நீங்க அனல் மின் நிலையத்தினுடைய விரிவாக்கத்துல கூட வடசென்னை கூட்டமைப்பு அந்த கருத்து கேட்பு கூட்டத்துல கலந்து கொண்டு மாவட்ட கலெக்டருக்கு கொடுத்த எழுத்துப்பூர்வமான கடிதத்திலேயே நாங்க என்ன சொன்னோம் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு சேஃப்டி மெஷர் அப்படின்றத உருவாக்கிட்டு அதை ஏற்கனவே இருக்கக்கூடிய அனல் மின் நிலையத்துல நீங்க வந்து நிரூபித்து காட்டிட்டு புது அனல் மின் நிலைய விரிவாக்கத்துக்கு நீங்க போங்க அப்படின்றதான் நம்ம சொன்னமே தவிர அனல் மின் நிலையம் நமக்கு வேணாம்னு நம்ம வந்து எங்கேயுமே சொல்லலை. அதே மாதிரி இப்பொழுதும் நீங்க இந்த கெமிக்கல் இண்டஸ்ட்ரியோ ரப்பர் இண்டஸ்ட்ரியோ இதெல்லாம் நீங்க வந்து இங்க இருந்து எல்லாத்தையும் எடுத்து வேற இடத்துக்கு கொண்டு போங்க அப்படின்ற கோரிக்கையை நம்ம வந்து வைக்கல. அந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு அது மிக மிக அடிப்படையான தேவை அப்படின்றதுதான் எங்க கருத்து. ஆனா நாங்க சொல்ல விரும்புறது என்னன்னா, நீங்க வந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம்னு ஒண்ணு இருக்கு. அங்க ஏற்கனவே விதி என்னன்னா, மணலி பகுதியில, திருவொற்றியூர் பகுதியில, எண்ணூர் பகுதியில இந்த ஆபத்தான தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய பகுதியில ஒரு மானிட்டரி என்பது ரெகுலரா இருக்கணும். அப்போ ஒரு ஒரு மிஷின் இருக்கு, ஒரு கருவி இருக்கு, எவ்வளவு காத்துல மாசு வந்து இருக்கு அப்படின்னு துகள் மாசை கண்டறியக்கூடிய கருவின்னு வச்சிருக்கிறாங்க. அது வந்து நம்ம வந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் அந்த மாணவர்கள்லாம் போய் ஆய்வு பண்ணும்போது அந்த ஆய்வுல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்ச தகவல் என்னன்னு சொன்னா, முன்னூத்தி அறுபத்தைந்து நாள்ல கிட்டத்தட்ட நூத்தி பத்து நாளை தவிர மீதி நாட்கள் எல்லாம் அந்த கருவி வந்து ஃபங்க்ஷன் ஆகவே இல்லை. அப்ப சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எழுப்பிய சந்தேகமும் எங்க வடசென்னை கூட்டமைப்பு எழுப்பக்கூடிய சந்தேகமும் வந்து என்னன்னா, இந்த மீதி நாள்ல ஃபங்க்ஷன் ஆகாம மிஷின் கெட்டு போய் ஃபங்க்ஷன் ஆகாம இல்லை, அவங்க எந்த நேரத்துல இந்த புகையை அதிகமாக விடுறாங்களோ, குறிப்பா உர தொழிற்சாலையில அமோனியாவை கொஞ்சம் அதிகமா கலக்குறாங்களோ, இது வெளியே எப்ப போகும் அதிகமா மக்கள் உணரக்கூடிய வகையில போகும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களோ அந்த நேரத்துல அந்த கருவியை ஆஃப் பண்ணிடுறாங்க அப்படின்றதான் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள். அப்ப ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளோட இந்த தொழிற்சாலைகள் நடத்தணும். பாதுகாப்பு ஏற்பாடு அப்படின்னு சொன்னா இந்த விதிமுறைகள் எல்லாவற்றையும் நூறு சதவீதம் பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றி ஒரு தொழிற்சாலையை நடத்துவதற்கு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் அந்த நிறுவனங்களும் அதுக்கு வந்து ஒத்துக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு கார்பரேட் கம்பெனிக்கும் அல்லது ஒவ்வொரு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மாநில அரசாங்கத்தினுடைய நிறுவனத்திற்கும் சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டு அப்படின்றது வந்து என்னன்னா, இந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு அந்த பகுதியில இவங்க முழுக்க அந்த மக்களுக்கு செலவு பண்ற மாதிரி ஒரு இதை கொண்டு வரணும். இப்ப நீங்க வேற ஒரு இடத்துல தென்சென்னையில ஒரு கம்பெனி இருக்கு, அல்லது தமிழ்நாட்டுல வேற ஒரு பகுதியில ஒரு கம்பெனி இருக்கு, அந்த கம்பெனியினுடைய சிஎஸ்ஆர் ஃபண்டை அது என்ன பண்ணணும் அப்படின்றத அவங்க தீர்மானிச்சுக்கிட்டோம். ஆனா ஒரு கெமிக்கல் ஹப்னு சொல்லி இவ்வளவு பெரிய பாதிப்புகள் இருக்கக்கூடிய இந்த பகுதியில இந்த பகுதியினுடைய சுற்றுச்சூழலை மேம்படுத்துறதுக்கு, அந்த ஆரோக்கியமான ஒரு வாழ ஒரு சூ ஒரு வாழும் சூழலை ஏற்படுத்துவதற்கு அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டு முழுக்க வந்து அவங்களுக்கு வந்து பயன்படணும். அதுக்கு ஒரு கேரண்டியை கொடுக்குற ஏற்பாடு, அதுக்கு ஒரு ஒரு சிஸ்டம் என்பதை நம்ம வந்து உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்றது தான் அதுல நம்ம சொல்ல வேண்டிய விஷயம். எனவே தொழிற்சாலையை மூடுவதோ அல்லது தொழிற்சாலை வேண்டாம் என்று சொல்லுவதோ வந்து அப்படி ஒரு கோரிக்கை அங்க இருக்கக்கூடிய மக்களும் எழுப்பல, வடசென்னை கூட்டமைப்பும் அப்படி நாங்க வந்து அதை சொல்லலை. தொழிற்சாலை வேண்டும், ஆனா நூறு சதவீதம் பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்றதுதான். அவங்க கடைபிடிக்கல அப்படின்றதுக்கு ஏராளமான உதாரணங்களை சொல்ல முடியும். அதுதான் நீங்க வந்து இப்ப அந்த எண்ணூர் கோரமண்டல்ல வந்த மீனவர்களுடைய வாழ்வாதாரம் ஒட்டுமொத்தமாக அழிஞ்சு போனது, எண்ணெய் கசிவு மிகப்பெரிய பிரச்சனையாக மிகப்பெரிய போராட்டமாக அது வந்து நடந்தது. ஒரு வழியா அதை வந்து ஏதோ பணம் கொடுத்து இழப்பீடு கொடுத்து முடிச்சிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னா ஆஹ் மக்களுடைய வாழும் உயிர் தானே முக்கியம், மக்களுடைய வாழும் சூழல் தானே முக்கியம். நீங்க அதை சிதைக்கிற மாதிரி வந்து அப்பப்ப ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை ஒண்ணு நடக்கும், ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை ஒண்ணு நடக்கும் அப்படின்னு வந்தது அப்படின்னு சொன்னா அப்ப அதுக்குரிய குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்படணுமா வேணாமா அப்படின்றதுதான் நம்ம அதுல சொல்ல வேண்டிய விஷயம்.
இப்போ இதில் வந்து என்ன பிரச்சனைனா, இன்னைக்கு வந்து விவசாயம் என்பது ஒரு மிகப்பெரிய தொழிலாக இல்லாமல் நலிவடைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்கு. அப்போ அந்த கிராமப்புறத்து இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் போகுது. உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா நகரமயமாக்கல் தொடருது. இப்போ நகரமயமாக்குறதுன்னு சொன்னால் சென்னை மாதிரி சிட்டிக்கு கிராமங்கள்ல இருந்து மக்கள் குடிபெயர்ந்து வரும்பொழுது அவங்களுக்கு வாழ்வாதாரம் தேவைப்படுது. அப்போ கம்பெனிங்க தேவை. அப்போ இந்த கம்பெனிங்கெல்லாம் அங்கே ரிமோட் ஏரியாவில் ஆரம்பிக்கிறது இல்லாமல் இங்கே ஆரம்பிச்சாதான் அவனுக்கு வந்து வாழ்வாதாரமே கிடைக்குன்ற மாதிரி தான் தேடி வரான். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில நகரமயமாக்கலையும் நடந்துகிட்டு இருக்கு, விவசாயமும் இந்த பக்கம் போயிட்டு இருக்கு, இவனுக்கும் வேலை வேணும். அப்ப இந்த கம்பெனிங்கெல்லாம் எங்க கொண்டு போகணுன்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இப்போ வடசென்னையில இருக்கக்கூடிய கம்பெனிகள் எதையுமே நம்ம வந்து வெளியில கொண்டு போகணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலை. அங்க இருக்கக்கூடிய மக்களும் அதை வந்து கருதலை. ஆனா விஷயம் என்னன்னா, இன்னும் சொல்ல போனா நாங்க சொல்றது புதிய தொழிற்சாலைகள் உருவாக்கணும் அப்படின்றதுதான் நாங்க வந்து சொல்றோம். இப்ப வடசென்னையில நீங்க வந்து புதிய புதிய தொழிற்சாலைகள் உருவாக்க வேண்டும். வடசென்னையில நீங்க வந்து ஐடி கம்பெனிகள் உருவாக்கணும். வடசென்னையில ஹை டெக்னாலஜி இருக்கக்கூடிய கம்பெனிகளை நீங்க வந்து உருவாக்குறது நல்லது. எனவே புதிய தொழில்களோ அல்லது புதிய தொழிற்சாலைகளோ இந்த வடசென்னை பகுதிக்கு வருவது என்பது வளர்ச்சி திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக அது இருக்கும்ன்றதுதான் வடசென்னை கூட்டமைப்பு கருதுது. ஆனா அதே நேரத்துல இந்த தொழிற்சாலைகளால நீங்க வந்து பாதிப்பு வரும் அப்படின்னு சொன்னா அந்த பாதிப்பை தடுப்பதற்குரிய எல்லா விதிமுறைகளையும் அரசாங்கம் கராரா பின்பற்றணும். இப்ப நீங்க நகரமயமாக்கல் அப்படின்றதுல தமிழ்நாடு என்பது முன்னணியில இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இப்ப சென்னையில வந்து நீங்க வந்து வெறும் கிராமத்துல இருந்து வர்ற இளைஞர்கள் மட்டுமல்ல, வெளி மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய இளைஞர்களும் இங்க வந்து வர்றாங்க. அப்படி வரும்போது இந்த ஒட்டுமொத்த உழைப்பு படையையும் உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய திறன் வந்து தலைநகரத்துக்கு இல்லாம போச்சு. ஏன் இல்லாம போச்சு அப்படின்னா, ஏற்கனவே இந்த தலைநகரம் என்பது நெருக்கடியாக சிக்கி தவிக்குது. அப்ப நெருக்கடியாக சிக்கி தவிக்கும் போது இந்த ஒட்டுமொத்த உழைப்பு படை படையையும் உள்வாங்கி ஒரு அமைதியான வாழும் சூழலை உருவாக்கக்கூடிய வகையில நகர வளர்ச்சிக்கு அரசாங்கம் திட்டமிடணும். அப்படின்னா நீங்க குடியிருப்பு பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனை. வெளியில இருந்து வர்றவங்க எங்க குடியிருப்பாங்க? ஏதாவது ஒரு வீட்டுல வாடகைக்கு இருக்கணும்னு சொல்லுவான், ஏதாவது ஒரு ரூமை பிடிச்சிருப்பான். ஆஹ் ஒரு வீட்டுக்குள்ள வந்து நாலு பேர் தான் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல வெளியில வெளி மாநிலத்திலிருந்து வர்றவங்க பத்து பேர் ஒன்னா படுத்து கிடக்க வேண்டிய சூழல்லாம் இருக்கு. அப்படி வரும்போது பல குற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே வந்து நடக்குது. அப்ப ஒரு அரசாங்கம் இவ்வளவு பேர் சென்னைக்குள்ள வர்றாங்க அப்படின்னா அப்ப சென்னையினுடைய வளர்ச்சி, சென்னையினுடைய விரிவாக்கம் இது எவ்வாறு நடைபெற வேண்டும் என்பதுல அரசாங்கம் திட்டம் போடணும். அப்படி ஒரு திட்டம் என்பது அரசாங்கத்துக்கிட்ட இல்லை. ஒரு கோரிக்கை வந்தா அந்த கோரிக்கையை செய்து கொடுக்கக்கூடிய அல்லது அந்த கோரிக்கையை ஒரு பகுதியை நிறைவேற்றக்கூடிய அல்லது சில நேரங்கள்ல எந்த கோரிக்கையும் கண்டுகொள்ளாத அப்படி ஒரு நிலைப்பாடு தான் அரசாங்கம் எடுக்குதே தவிர இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையையும் உள்வாங்கி கொண்டு ஒரு நகர வளர்ச்சியை திட்டமிடக்கூடிய இது இல்லை. இப்ப நீங்க உதாரணத்துக்கு செகண்ட் மாஸ்டர் பிளான் வந்து சில ஆலோசனை எல்லாம் கொடுத்தாங்க. உண்மையிலேயே நல்லா ஸ்டடி பண்ணியிருந்தாங்க. சில ஆலோசனை தப்பா இருந்தது, சில ஆலோசனைகள் வந்து கரெக்டான ஆலோசனையா இருந்தது. அதுல வந்து நீங்க வந்து பள்ளி கல்வியில கல்லூரி கல்வியில படிக்கக்கூடியவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதுல எவ்வளவு பேரா ஆகும் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் கொடுக்குறாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி ஐம்பதுல எவ்வளவு பேரா ஆகும் அப்படின்ற அந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில பள்ளி கட்டடங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகணும், ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகணும், அதுக்கான சூழல் என்பது உருவாகணும். ஆனா அதை பத்தி எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கணக்கில் எடுத்துக்கொண்டு திட்டம் வகுக்கக்கூடிய அரசா இல்லை. இப்போ நீங்க ஒரு அமைச்சர் வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறாரு, அந்த கட்டடம் இதா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அங்க ஒரு ஸ்டேஜை கட்டி கொடுப்பா அப்படின்றது அது வளர்ச்சி கிடையாது. வளர்ச்சி என்பது அரசாங்கம் என்பது ஒட்டுமொத்த தேவையிலிருந்து அந்த வளர்ச்சி திட்டம் என்பது உருவாகணுன்றதுதான் நாங்க அந்த வளர்ச்சியை பத்தி வடசென்னை கூட்டமைப்பு சொல்றோம்.
நேயர்களே, இவ்வளவு நேரம் அவர்கிட்ட பேசுறதுல இருந்து எந்த திட்டமாக இருந்தாலும் ஒரு தொலைநோக்கு பார்வையோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும் இந்த நகரம், அது எந்தெந்த தேவையெல்லாம் அதுக்கு இருக்கு என்பதை பிளான் பண்ணி அதுக்கான திட்டமிடலை இப்பவே வச்சு செஞ்சாதான் இந்த நகரம் தாங்கும், இல்லைன்னா தாங்காது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தொழிற்சாலைகளை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் தொழிற்சாலைகளை வேணும்ன்ற கருத்தை தான் அவர் வலியுறுத்துறாரு. ஆனா அந்த தொழிற்சாலைகள் மக்கள் நலம் சார்ந்த சுற்றுச்சூழலை பாதிக்காத அளவுக்கு அந்த தொழிற்சாலைகளை இந்த பகுதியில இருக்கணும் அப்படின்னு தான் அவர் விரும்புறாரு. மொத்தத்துல இவரை வந்து ஒரு வளர்ச்சி நாயகனே சொல்லலாம். வடசென்னை வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய பங்காற்றி இருக்கக்கூடிய அவருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.